Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவெளியில் கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி ஏசாயா முப்பத்தி ஐந்து பத்து. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சியோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய எல்லா இடுக்கமான சூழ்நிலைகளை தேவன் அறிந்திருக்கிறார். அநேகர் அநேக போராட்டங்களையும் வேதனைகளையும் நிந்தைகளையும் கசப்பின் அனுபவங்களை கடந்து வருகிற எல்லாரும் சொல்ற ஒரு வாழ் வாழ்க்கையினுடைய அந்த வேதனையின் வழியாய் கடந்து வருகிற வார்த்தை, எனக்கு நல்ல நாளும் இல்லை, கெட்ட நாளும் இல்லை, எல்லாமே எனக்கு ஒரே நாள் தான். வருஷம் வந்தாலும் வருஷம் போனாலும் நான் அனுபவித்து கொண்டிருக்கிற பிரச்சனை பாடுதான் என் வாழ்க்கையில். ஒவ்வொரு நாளுக்கும் கூட ஒரு விடியல் இருக்கு. ஒரு நிமிஷம் கூட அடுத்த நிமிஷத்தை தாண்டுது. ஒரு மணி நேரம் அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு நகர்ந்து போகுது. ஒரு மாதம் முடிந்த அடுத்த மாதத்துல ஒரு புதிய துவக்கம் இருக்கு. வாரத்துல ஏழு நாள் கூட இருக்கு. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறுன்னு. ஆனா எனக்கு ஒன்றுமே இல்லை. என் வாழ்க்கை முழுவதும் கசப்பு தான். என் கணவனுக்கிட்ட இந்த பிரச்சனையோட தான் நான் வாழ்ந்து தீர்க்கணும். என் மனைவியோட நான் சகிச்சு தான் ஆகணும். என் பிள்ளைங்க கிட்ட இந்த பாடுல தான் நான் நிற்கணும். என் உறவுகளிடத்துல இந்த வேதனைகளையே நான் அடைந்து தான் தீரணும். என் மாமனார் மாமியார்கிட்ட அவமானம் தான் தொடர்ந்து நான் அடையணும். நான் வேலை செய்கிற இடத்துல தலை குனிஞ்சு தான் நிற்கணும். அப்படிதான் இது வரைக்கும் நடந்துட்டுருக்கு. இனிமே என் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது? ஒவ்வொரு நாளும் கசப்பு. அழாத நாளே கிடையாது. நான் திருமண நாளாக இருக்கட்டும், பிறந்த நாளாக இருக்கட்டும், வருஷத்துல முதல் நாளாக இருக்கட்டும், பண்டிகை நாளாக இருக்கட்டும், ம்ஹும். ஒரு நாள் கூட நான் சந்தோஷமா இருந்தது இல்லை. ஒரு நாள் கூட ஒரே ஒரு சின்ன காரியம் கூட எனக்கு மன மகிழ்ச்சி கொண்டு வந்ததே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ள வேதனையோடு போராட்டத்தோடு கூட வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க நிலைமைகள் எல்லாம் பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். இந்த சஞ்சலத்தையும் தவிப்பையும் மனுஷரால கொண்டு வர முடியும். ஆனா சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அடைய கர்த்தரால மட்டும்தான் முடியும் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய. அன்னாளுக்கு நல்ல நாளும் இல்லை, கெட்ட நாளும் இல்லை. ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் அதிகமான நித்திரை கூட இல்லை, அதிகமான உணவை கூட அவள் உட்கொள்ளாத ஒரு நிலைமைக்குள்ளதான் தள்ளப்பட்டிருந்தா. காரணம், எனக்குன்னு ஒரு பிள்ளை இல்லையே. வருத்தம், வேதனை, துக்கம், கண்ணீர், புலம்பல். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆலயத்துக்கு வந்த பிறகு கூட கூட வந்த எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. ஆனா அன்னாள் மாத்திரம்தான் தன்னுடைய இருதயத்தை தேவ சமூகத்துல ஊற்றி அழுது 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 ஒரு செத்த பிணத்தை போல தெய்வ சமூகத்துல விழுந்து கிடக்கிறான். அதை பார்த்து தான் ஏலி கேட்கிறாரு, குடித்து வெறித்திருக்கிறாயா? என் ஆண்டவனே, அப்படி அல்ல, நான் மன கிளேசம் உள்ளவள், நான் ரொம்ப துக்கமா இருக்கிறேன், நான் ரொம்ப வேதனையா இருக்கிறேன், எனக்கு ஒரு பிள்ளை அல்ல, என் இருதயத்தை எல்லாம் தெய்வ சமூகத்துல நான் ஊற்றிட்டேன்னு சொல்லி அவ அழுறான். ஆனால் அவள் கண்ணீரை கர்த்தர் மறக்கவில்லை. எந்த ஜனத்தின் நிமித்தமாய் சஞ்சலமும் தவிப்பும் அவளுடைய வாழ்க்கையில சூழ்ந்திருந்தது, அதெல்லாம் ஆண்டவர் ஓடி போக பண்ணினார். அழகான ஒரு பிள்ளைய சாமுவேல் ஆண்டவர் கொடுத்து நித்திய மகிழ்ச்சியை அன்னாளுடைய தலையின் மேல கர்த்தர் வைத்தார். ஆமென், ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் கொடுக்கிறதெல்லாம் கொஞ்ச காலமான நிரந்தரம் இல்லாத நிம்மதியோ சமாதானமோ ஆசீர்வாதமோ மகிழ்ச்சியோ சந்தோஷமோ கிடையாது. அவர் கொடுக்கிறதெல்லாம் நித்திய மகிழ்ச்சி உங்க தலை மேல இருக்கிற அளவுக்கு கொடுப்பார். ஒரு பிள்ளைக்கா ஜெபித்தவளுக்கு அநேக பிள்ளைகளுக்கு தாயாய் ஆண்டவர் மாற்றி தான் பெற்றெடுத்த பிள்ளையை இஸ்ரவேலுக்கே ராஜாவாய் மாற்றி.
தேவனுடைய பிள்ளைகளை, ரெண்டு ராஜாக்களை ஏற்படுத்துகிற சாமுவேல் தீர்க்கதரிசியாய் ஆண்டவர் அவனுடைய கண்ணீருக்கு கொடுத்த பதிலை பார்த்தீங்களா? தீர்க்கதரிசியான பிள்ளையை கொடுத்தார். இன்றைக்கு நீங்க கூட இரவும் பகலும் எந்த காரியங்களை குறித்து அழுது அழுது வேதனையோடு கூட, என் வாழ்க்கை முழுவதும் கசப்பு, நான் என் சரீரம் கல்லறைக்கு போகிற வரைக்கும் இப்படிதான் இருக்கும், என் மூச்சை நான் விடுற வரைக்கும் என் பிரச்சனை இப்படிதான் இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் மாற்றுவார். இந்த கால வேளையில அவர் கொடுக்கிற அந்த நித்திய மகிழ்ச்சி உங்க தலையின் மேல இருக்கும். அதை ஒரு காலமும் ஒருவனாலும் ஒரு நாளை எடுத்து போட முடியாது. அப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கட்டளையிட்டு தருவார். எதெல்லாம் தோல்வியா இருந்ததோ, எதெல்லாம் தடையா இருந்ததோ, எதெல்லாம் போராட்டமா இருந்ததோ, எதெல்லாம் உனக்கு விரோதமா இருந்ததோ, எதெல்லாம் உங்களோட யுத்தம் பண்ணினதோ, எதெல்லாம் உங்களோட வாக்குவாதம் பண்ணினதோ, எதெல்லாம் உங்களுக்கு கசப்பா இருந்ததோ, எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றப் போகிறார். எல்லாம் மதுரமா மாறப்போகுது. தலைகீழான ஒரு மாற்றத்தை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கொண்டு வருகிறத உங்க கண்களும் சத்துருவின் கண்களும் காணும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். May God bless you all.